ஆந்திரால பனகனப்பள்ளின்ற ஒரு டவுன்ல இருக்கிற அருந்ததி அரண்மனையான நவாப் பேலஸ தான் இந்த வீடியோல வந்து நான் காட்டப் போறேன். ஸோ நீங்க 20ஸ்ல பொறந்திருந்தீங்கன்னா உங்களுக்கு எப்படின்னு தெரியல. பட் 90ஸ்ல நீங்க பொறந்திருந்தீங்க அப்படின்னா, அந்த அருந்ததி படம் வந்த புதுசுல அந்த அருந்ததி படமா இருக்கட்டும், இல்ல அந்த படத்துல வந்த இந்த கந்தர்வ கோட்டை அப்படின்னு சொல்லப்படுற அந்த அரண்மனையா இருக்கட்டும், எவ்வளோ வந்து டெரரா இருக்கும் அப்படின்றது வந்து எல்லாராலையுமே ஃபீல் பண்ண முடியும் கண்டிப்பா.
బిడ్డ.
ஸோ அந்த மாரி ஃபீல் பண்ணி பயங்கரமா பயந்து பயந்து பார்த்ததுல நானும் ஒருத்தன் தான். ஸோ நாங்க வந்து கண்டிக்கோட்டால இருந்து யாகண்டி டெம்பிளுக்கு போற வழியில தான் வந்து பார்த்தீங்கன்னா, இந்த பேலஸ வந்து போய் விசிட் பண்ணோம். அந்த வழியில தான் இந்த பேலஸுமே வந்து இருக்கு. ஸோ இந்த பேலஸ் வந்து அருந்ததி மூவிக்கு அப்புறம் ரொம்பவே ஃபேமஸ் ஆயிடுச்சுன்னு சொல்லலாம். அதுக்கு முன்னாடி வந்து பெருசா இந்த பேலஸ் பத்தி யாருக்குமே தெரியல. மேபி உள்ளூர்ல இருக்கவங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். பட் இந்த படம் வந்ததுக்கப்புறம் இந்த பேலஸ் வந்து ரொம்பவே ஃபேமஸ் ஆயிடுச்சு. அப்படி இந்த பேலஸ்ல என்னதான் இருக்கு அப்படின்னு சொல்லி நம்மளும் தெரிஞ்சுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நாங்களும் வந்து உள்ள போய் பார்த்தோம். உள்ள போறதுக்கு முன்னாடி ஒரு 20 ருபீஸ் வந்து ஒரு வண்டிக்கு வந்து என்ட்ரன்ஸ் ஃபீ மாரி வாங்குவாங்க. தென் படத்துல வர அளவுக்கு இந்த பேலஸ் வந்து அந்த அளவுக்கு பயங்கரமா இருக்கா, பிரம்மாண்டமா இருக்கான்னு சொன்னா இருக்கு. அவுட் சைடு இருந்து பார்க்குறப்ப பார்த்தீங்கன்னா, அந்த சிமிலரா தான் இருக்கும். நம்ம படத்துல பார்த்த அரண்மனை வந்து அப்படியே சிமிலரா தான் இருக்கும் இங்க. பட் உள்ள போய் பார்த்தோம் அப்படின்னா, உள்ள வந்து பார்த்தீங்கன்னா, நெறையா விஷயங்கள் வந்து பெருசா பராமரிக்கப்படாம, மெயின்டனன்ஸ் ஒர்க் எதுவுமே இல்லாம எல்லாமே டேமேஜா இருக்கும். ஸோ அதனால வந்து உள்ள போனீங்கன்னா, அந்த அளவுக்கு ஒரு டெரரான எஃபெக்ட்லாம் வந்து உங்களுக்கு இருக்காது. சும்மா போனீங்கன்னா, உள்ள வந்து ஒரு ஹால் ஒண்ணு இருக்கும். தென் ஒரு சில ரூம்ஸ் இருக்கும். ஸோ அத தாண்டி அந்த வால்லலாம் பார்த்தீங்கன்னா, நம்ம பசங்க வந்து அவங்க பேரு, அவங்க லவ்வர் பேர்லாம் வந்து வரலாற்றுல நிலைச்சு இருக்கணும் அப்படின்றதுக்காக எல்லாத்தையும் எழுதி வச்சிருப்பாங்க. ஸோ நம்ம எங்க போனாலுமே நம்ம அது பண்றத வந்து விடுறதில்ல. அதே மாரி இங்கேயும் வந்து பார்த்தீங்கன்னா, நம்ம பசங்க வந்து எல்லாம் எழுதி வச்சிருப்பாங்க. நீங்க உள்ள போனீங்க அப்படின்னா, உள்ள வந்து இந்த பேர தவிர வேற எதுவுமே வந்து உங்களால பார்க்க முடியாது. பெருசா பெருசா எதுவும் அட்ராக்ஷன்ஸ் அங்க இருக்காது. அந்த அரண்மனைக்கு பின்பக்கம் வந்து பார்த்தீங்கன்னா, நெறையா சின்ன சின்ன ரூம்ஸ்லாம் இருக்கும். தென் கொஞ்சம் அந்த அரண்மனைய தாண்டி ஏதோ ஒரு ரூம் மாரி தனியா இருக்கும். ஏதோ மாட்டு கொட்டாய் மாரியோ, இல்ல குதிரைய வந்து கட்டி வைக்கிற மாரியோ, லைக் அந்த மாரி ஒரு இடம் வந்து பார்த்தீங்கன்னா, அங்க வந்து இருக்கும். ஸோ இந்த அரண்மனை வந்து பார்த்தீங்கன்னா, 1700ஸ்ல வந்து கட்டினதா சொல்றாங்க.
நவாப் பீரியடா லைக் அந்த டைமில் வந்து கட்டினதாக சொல்கிறாங்க. இதை வந்து அவங்க அந்த டைமில் வந்து ஒரு சம்மர் பேலஸாக வந்து யூஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ இந்த அரண்மனையை வந்து பார்த்தீங்கன்னா, ஒரு மலைக்கு மேலே ரோட்லேருந்து கொஞ்சம் தூரத்தில் ஒரு மலைக்கு மேலே ஒரு சின்ன மலை மாதிரி இருக்கும். அந்த மலைக்கு மேலே தான் வந்து பார்த்தீங்கன்னா இந்த அரண்மனையை வந்து பில்ட் பண்ணியிருப்பாங்க. ஸோ நீங்கள் அந்த மலைக்கு மேலே இந்த அரண்மனையிலேருந்து பார்க்குறப்ப சுற்றி ஒரு சில கிலோமீட்டர்ஸ்க்கு வந்து ஒரு எம்டி லேண்ட் வந்து பார்த்தீங்கன்னா உங்களால் பார்க்க முடியும். அண்டு கொஞ்சம் தூரத்தில் வந்து அந்த யாகண்டி டெம்பிள் இருக்கிற அந்த மலைங்களுமே வந்து உங்களுக்கு இருக்கும். ஸோ அது வந்து கொஞ்சம் பார்க்கவே வந்து ஒரு டிஃப்ரெண்ட்டான ஒரு ஃபீலாக வந்து கண்டிப்பாக இருக்கும். ஸோ அந்த ஒரு வியூ வந்து உங்களுக்கு கிடைக்கும். அண்டு அதை தாண்டி இங்கே வந்து பெருசாக நம்மளால் ஏதாவது விசிட் பண்ணி ஏதாவது வந்து சைட் சீயிங்ஸ் இருக்கான்னு கேட்டால் அந்தளவுக்கு நம்மளால் வந்து எதுவும் சொல்ல முடியாது. ஸோ அங்கே வந்து ஒரு சின்ன ஐஸ்கிரீம் கடை ஒன்று இருக்கும். நீங்கள் போனீங்கன்னா ஐஸ்கிரீம் வாங்கி சாப்பிட்டுட்டு நீங்கள் யாகண்டி போகிற வழியிலையோ இல்லை இந்த பக்கம் இருந்து நீங்கள் கண்டிக்கோட்டா இல்லை வேறு எங்கேயாவது போகிறீங்க அப்படின்னா ஒரு சின்ன ஒரு ரிலாக்ஸிங் ஸ்பாட்டாக வந்து இந்த நவாப் பேலஸை வந்து யூஸ் பண்ணிக்கலாம் நீங்கள். ஸோ ஒரு 1 hour 1.5 hour 2 hours வந்து நீங்கள் ரிலாக்ஸ்டாக ஃப்ரெண்ட்ஸோட போனாலோ இல்லை ஃபேமிலியோட போனாலோ ஃப்ரீயாக இருந்துட்டு ஒரு ரிலாக்ஸ் பண்ணிவிட்டு, நம்ம எப்படி இப்போ வண்டியிலலாம் போனோன்னா ஒரு டீ டைம் மாதிரி எங்கேயாவது இடத்துல நிறுத்துவோம்ல, லைக் அந்த மாதிரி வந்து ஒரு டீ ஸ்பாட் மாதிரி அதை வந்து யூஸ் பண்ணிக்கலாம். மற்றபடி இங்கே போய் நீங்கள் வரலாற்றை பற்றி தெரிஞ்சுக்கணும் அப்படின்ற மாதிரி நீங்கள் நினச்சிங்க அப்படின்னா உள்ளே அந்த மாதிரி எதுவுமே இருக்காது. எல்லாமே டேமேஜ் ஆகி தான் இருக்கும். அந்த ஊரோட கவர்மெண்ட் வந்து மேபி அதை இன்னும் கொஞ்சம் பெட்டராக டெவலப் பண்ணி இன்னும் கொஞ்சம் பராமரித்து வச்சுருந்தாங்கன்னா இன்னும் கொஞ்சம் டூரிஸ்ட்டாக வரவங்களுக்கு கொஞ்சம் யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும். பட் அந்த மாதிரி அங்கே எதுவும் இருக்காது. ஸோ அதை தாண்டி இங்கே எதுவும் பெருசாக ஒன்றும் இல்லை. ஸோ போனீங்கன்னா ஒரு 1 hour நீங்கள் என்ஜாய் பண்ணலாம். ஸோ நாங்கள் வந்து கண்டிக்கோட்டாலேருந்து யாகண்டி போகிற வழியில் இது இருந்ததுனால இதையும் பார்த்துட்டு போயிடலாம் அப்படின்னு சொல்லி எடுத்தது தான் இந்த வீடியோ. ஸோ இது வந்து ரொம்பவே சின்ன வீடியோ தான், பெருசாக இங்கே அதை தாண்டி வேறு எதுவும் இருக்காது. ஸோ இந்த வீடியோ வந்து பிடிச்சிருந்தது அப்படின்னா லைக் பண்ணுங்கள். உங்களுக்கு ஏதாவது டவுட் இருந்தாலோ இல்லை ஏதாவது உங்களோட ஒப்பீனியன்ஸ் இருந்தாலோ நீங்கள் வந்து கமெண்ட் பண்ணுங்கள். கண்டிப்பாக நான் வந்து ரிப்ளை பண்ணுவேன். ஸோ திரும்பவும் நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். பாய் பாய்.